சாலையை படியுங்கள். ஸ்டாப் லைன் மற்றும் பெடஸ்ட்ரியன் கிராசிங். ஸ்டாப் லைன் நிறுத்தற்கோடு. நிறுத்தற்கோடுகள் சாலைக்கு குறுக்கே போடப்பட்டிருக்கும். நிறுத்தற்கோடுகள் போடப்பட்டுள்ள இடங்கள் சிக்னலுக்கு முன், சாலை சந்திப்புகளுக்கு முன், ரவுண்டானாக்களுக்கு முன், சாலை வலது பக்கம் பிரிவதற்கு அமைக்கப்பட்டுள்ள பேக்கு முன், பாதசாரிகள் கடப்புக்கு முன். எல்லா சூழ்நிலைகளிலும் நிறுத்தற்கோட்டிற்கு முன்னதாகவே வாகனத்தை நிறுத்த வேண்டும். நிறுத்தற்கோட்டை தாண்டி நிறுத்துவது பாதசாரிகள் நடந்து கடந்து செல்வதற்கும் பிற வாகனங்கள் இலகு. விதி மீறினால் வீண் அபராதம் நிச்சயமே. இவ்வளவு ஒழுக்கமாக ஒன்றன் பின் ஒன்றாக கோட்டினை தொடாமல் நின்று சென்றால் விபத்தேது? பாதசாரிகள் கடக்கும் கோடு, ஜீப்ரா கிராசிங். பாதசாரிகள் சாலையில் ஒரு பக்கம் இருந்து மறுபக்கம் செல்வதற்காக பாதுகாப்பாக கடந்து செல்ல வரையப்பட்டுள்ள கோடுகளே ஜீப்ரா கிராசிங் எனப்படும். சாலை பாதுகாப்பு சட்ட பாதுகாப்பு. நன்றி.